இவரே தான் மேடம் அவன்கிட்ட அவனை வச்சு சந்தேகம் பிடிச்சாரு ஃபர்ஸ்ட்லேருந்து.
ம். அப்ப அவனோட போயிருந்தா?
ஃபர்ஸ்ட் நான் போகல மேடம். இவரு அப்புறம் ஃபர்ஸ்ட் பேசாமல் இருந்தார். திருப்பி இவரே தான் பேசினாரு.
ம்.
ரெண்டு வாட்டி வீட்டுக்கு வந்து இவரே தான் பேசினாரு.
ம்.
அவனை வச்சு தான் சந்தேகம் பிடிச்சாரு.
ஏன் உனக்கு இவரை பிடிக்கலையா?
சந்தேகன்ற மேடம்,
பிடிக்கல மேடம்.
ஏன் பிடிக்கல? அவருக்கு என்ன குறைச்சல்?
சந்தேகன்றது அந்த அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வீட்டில் இருந்தது பாரு மேடம். அன்னைக்கு தான் நான் சந்தேகம் முழுக்க முழுக்க சந்தேகப்பட்டது அன்னைக்கு தான்.
ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம்.
எங்கள் அக்கா இருந்தாங்க மேடம் கூட. நான் ஒண்டியும் இருந்தால் தான் மேடம் சந்தேகம் பிடிக்கணும்.
சரி, அந்த பையனோட மட்டும்தான் சந்தேகப்படுறாரா, மத்தவங்களோட சந்தேகப்படுறாரா?
அந்த பையனோட மட்டும்
அப்ப என்ன விஷயம் இருக்கு, அதானே அவனோடய போயிருக்க. சும்மா எல்லாம் சந்தேகப்படல அவர். அன்னைக்கு அவர் உங்க வீட்டுல இருந்தார்ல, ஏன் திடீர்னு போன? சட்டையை துவைச்சு கொடுக்குறேன் எல்லாம் சொல்லியிருக்க. அவன் அந்த பையன் வந்து கூப்பிட்டானா? அப்புறம் நீ கூப்பிட்டு சொன்னியா? மொபைல் போன் வச்சிருக்கியா? ம். வாய் திறந்து பேசுமா.
வச்சுன்ட்டேன் மேடம்.
என்னதான் உனக்கு பிரச்சனைமா? வாய் திறந்து பேசு.
டெய்லியும் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு.
ஆரம்பிச்சாருன்னா எப்போல இருந்து? நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா குடிக்காம என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு முன்னாடிலேருந்தே குடிக்கிறதுக்கு தான் மேடம் ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடிலேருந்தே குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு.
ஆற்காடு போயிட்டு என்ன ஆச்சுப்பா?
எல்லாருமே எங்கள் சித்தப்பா மற்ற பேரை இட்டுன்னு வந்து பேட்டை ஸ்டேஷனில் வந்து இவங்க அம்மாவை கூப்பிட்றேன், வாங்க பொண்ணு தேடலாம், இல்லை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் நான் கூப்பிட்றேன். அவங்க அம்மா என்னன்றாங்க, நான் வரமாட்டேன். தீர்த்து இப்படியே சொல்கிறாங்க, நான் வரமாட்டேன், எல்லா இடத்துலையும் நான் தேடிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க அம்மா வந்து. அதுக்கப்புறமா நாங்கள் கேஸ் கொடுத்துட்டு நைட்டு 11 மணிக்கு பூந்தமல்லிலேருந்து ஏறி அங்கே போய் நாங்கள் ஆட்டோ பிடிச்சின்னு போனோம் மேடம்.
எங்க ஆட்டோ பிடிச்சு போனீங்க?
ஆற்காடு போயிட்டு எங்கள் ஊருக்கு ஆட்டோ பிடிச்சின்னு போனோம்.
ம்.
மறுநாள் காலையில் இதுமாரி பசங்க, நான் கூட எதுவும் இது பண்ணல, இதுமாரி ரீனா போயிடுச்சுடா, எங்கே போயிடுச்சுன்னு தெரில, ஒரு பையன்கிட்ட கேட்டேன். ஆனால் கன்ஃபார்மாக வந்து அவன் தான் நான் இட்டுன்னு போயிருப்பான். ஏன்னா பசங்களுக்கு எல்லா பசங்களுக்கும் தெரிஞ்சுக்குது மேடம். ஆனால் எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஊரில் முக்கால்வாசி மற்ற பேரும் முக்கால்வாசி பேரும் தெரிஞ்சிருக்குது இவங்க பேசுறது.
ஏமா என்ன உனக்கு ப்ராப்ளம்? உனக்கு குழந்தை இருக்குல்ல, ஒருத்தன் இன்னொருத்தரோட போயிருக்க.
அதுவும் தம்பி மாதிரியே ஆகுது மேடம். அக்கா அக்கான்னு கூப்பிட்டு வந்தான்.
எப்படி நீ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவ? உனக்கு இவரை பிடிக்கலையா?
முழுக்க முழுக்க அவங்க அம்மாவே காரணம் மேடம். இது
குடிக்க.
பிடிக்கலன்னா புருஷனை விட்டுட்டு போயிடுவேன் இன்னொருத்தனோட. ஏன் புள்ள பெத்துண்டா அப்போ? உனக்கு என்னதான் பிரச்சனைமா சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
நல்லா பேசின்னு கை தாத்துட்டு போயிட்டாங்க
ம். அவர் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்லுமா? என்ன இது விளையாட்டு பொம்மையா?
மேடம்.
பிடிக்கலன்னு தூக்கி போட்டுட்டு போறதுக்கு?
அவங்க வந்து கம்பல், ஆரம், சரடை எல்லாமே போட்டுன்னு இருந்தாங்க மேடம். கால் செயின் எல்லாமே போட்டுன்னு இருந்தாங்க. இந்த தாலியை மட்டும் அவன் கட்டிக்கிறான் மேடம்.
உட்காருங்க.
இந்த தாலியை வந்து அவன் கட்டல. இதெல்லாம் இருக்கும்போது நீ வந்து எதுக்கு ஆரத்தை எப்பவுமே வைக்க?